எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை அன்போடு இந்த பதிவிற்கு வரவேற்கிறேன். இந்த பதிவிலே ஏப்ரல் மாதத்தினுடைய பொது பலன்களை பார்ப்போம். பொதுவாக நீங்கள் எந்த நட்சத்திரத்திற்குள் அடங்கி இருந்தாலும் மகர ராசியில, அல்லது லக்னம் மகரம் ராசி மகரம், அல்லது ராசி மட்டும் மகரம் லக்னம் எதுவாக இருந்தாலும் இது நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக பொருந்தி வரக்கூடியதாக இந்த பதிவு அமையும். எனது அன்பு நேயர்களே, இதுவரை பல இன்னல்கள் கடந்த நேரம் ஒரு ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலைக்குள் இப்போது கிரகங்கள் உங்களுக்கு வரப்பிரசாதமாய் அமைகிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்த்தாலும் சரி, அல்லது பிரத்யேகமாக மகர ராசியை எடுத்துக்கொண்டு பார்த்தாலும் சரி, நூறு சதவீத விபரீத ராஜயோகம் உங்களுக்கு இப்போது ஒர்க் அவுட் ஆகும். அது வேலை செய்யும். உங்களுக்கு அந்த பழைய எச்சரிக்கை உணர்வு எல்லாம் தேவை. ஏனென்றால் கடந்து வந்த காலத்தினுடைய அந்த கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு தெரியும். இப்போது எல்லா விஷயமும் வெற்றியை நோக்கி வேகம் எடுக்கும். இந்த ஏப்ரல் மாதம் முழுக்க அஷ்டமாதிபதி காலபுருஷ தத்துவத்தின் பன்னிரெண்டாம் இடத்தில், மகர ராசிக்கு என்றால் மூன்றாம் இடத்துல, எப்படியோ மறைவு ஸ்தானத்திலே அஷ்டமாதிபதி சென்று புதனோடு இணைந்து ஒரு அற்புதமான புத ஆதித்யம் மற்றும் விபரீத ராஜயோகம். முயற்சிகளிலே ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி வெற்றியை பெற்று விடுவதற்கு உங்களுடைய பராக்கிரமத்தை, அதாவது எப்படிப்பட்ட வீரம், அதாவது அறிவு சார்ந்த வீரம் என்பது வேறு, வெறும் வீரம் என்பது வேறு. அந்த வெறும் வீரம் என்பது வெற்றிக்காகாது. யாரையேனும் அடிப்பது உதைப்பது என்று சிக்கலிலே கண் சென்று சிக்க வைத்துவிடும். ஆனால் பராக்கிரமம் என்பது குன்றேறி யானை போல் கண்டற்றால் என்று வள்ளுவர் சொல்வார். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை இப்போது கிரகங்கள் உங்களுக்கு தரும். ஒரு யானை இன்னொரு யானையோடு சண்டை போடும் போது ஒரு அறிவாளி என்ன பண்ணுவானாம் என்றால், ஒரு குன்றின் மேல் நின்று அந்த யானைகளை சண்டை போட வைத்து இவன் அதை பார்த்த பார்க்க முடியும். இவன் போய் யானையோடு சண்டையை போட்டுக் கொண்டிருக்க மாட்டான். அதுபோல் ஒரு அற்புதமான ஒரு யோசனைகள் எல்லாம் தோன்றும். ஒரு வெற்றி என்ற விஷயத்திற்கு யானை போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு இரண்டு பிரச்சனைகளையே மோதவிட்டு அந்த இரண்டுமே ஒன்றோடு ஒன்று அடித்து கலைத்து கொள்ள, ஒரு குன்றிலிருந்து எப்படி ஒரு மன்னன் பார்த்து ரசிப்பானோ, பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விடுவானோ, அப்படி ஒரு அற்புதத்தை உங்களுக்கு தருகிறது. சில எச்சரிக்கை உணர்வுகள் தேவை. இந்த மூன்றாம் இடத்துல பல கிரகங்கள் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய நேரத்துல உங்களோடு வயதிலே குறைந்தவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் எச்சரிக்கை உணர்வோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களோடு உடன் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் ஏதோ ஒரு விஷயத்திலே ஒரு முரண்பாடு அல்லது பழைய விஷயத்தை சொல்லி ஒரு கசப்பு சிந்தனையை தூண்டி இந்த மாதத்தினுடைய சில வாரம் சில நாட்களினுடைய சந்தோஷ நிலைகளை கெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆகையினாலே இதை முன்னரே தெரிந்து கொண்டு சற்று விட்டு கொடுத்து செல்வது, இல்லை என்றால் விலகி நிற்பது என்ற அந்த எச்சரிக்கை வேண்டும். தொடர்ந்து கடின உழைப்பு என்பது வேண்டும். மூன்றாம் இடத்திற்கு சனி பகவான் வந்துவிட்டார். நினைத்ததை எப்படியோ ஒரு மாற்று வழியிலே, அந்த மாற்று யோசி என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி மாற்றி மாற்றி யோசித்து வெற்றி பெற பெறுவதற்கு ராகு அருள் தருகிறான் என்று இருமாப்போடு இருந்து விடாதீர்கள். வெற்றிக்கான வழி துவங்கும் போது சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருந்து வெற்றிக்கான வழியை பெறுங்கள். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில அற்புதமான நிலை இது. எது என்றால் கூடவே புதனும் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நிலை. ஆகையினால மகாலட்சுமி யோகம், முயற்சி எடுத்தால் தனலாபம் என்பது இருக்கும், அல்லது தன விரயம் தடுக்கப்படும். இரண்டுமே சிறப்புத்தான். இப்போது குட் பை. எதற்கு குட் பை? ஏழரை சனிக்கு குட் பை. சனி பகவான் இப்போது உங்களுக்கு பாடங்களை எல்லாம் நன்றாக சொல்லி தந்து விட்டார். ஆகையினால இந்த காலகட்டத்திலே சனி பகவான் உங்களுக்கு சுப சனியாக மாறுகிறார். எல்லா விஷயத்திலும் எது உங்களுக்கு நன்மையை தருமோ அதை மட்டுமே தருவார். இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுல திருக்கணிதத்தின் அடிப்படையில துல்லியமாக சொல்ல வேண்டும் என்றால் சனி பகவான் உங்களுக்கு இப்போது இன்ப சனியாக இருக்கிறார். இன்பத்தை அள்ளி தரக்கூடியவராக இருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இதுவரை பல நிலைகளிலே பாடத்தை பூட்டி துன்பத்தை தர காத்திருந்து துன்பத்தை எல்லாம் தந்து பூர்வ ஜென்ம வினை பயனை எல்லாம் நீங்கள் அனுபவித்து விட்டீர்கள். ஆனால் உங்கள் சுய ஜாதனை ஜாதக பரிசோதனையில சனி புக்தியோ சனி அந்தரமோ வரும்போது சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த மாதத்துல, இந்த ஏப்ரல் மாதத்துல ஏழாம் இடம்தான் திருமணத்தை சார்ந்த திருமண வாழ்க்கைக்கு ஒரு விஷயங்களை சொல்லும். ஏழாம் இடத்தை பொறுத்தவரை ஏப்ரல் மூன்று முதல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயம் மற்றும் லாபத்தை தரக்கூடிய, சில சமயங்களிலே பாதகத்தை தரக்கூடியவனுமான செவ்வாய் நீச்சம் பெற்று சந்திரனோடு இணைந்து இருக்கக்கூடிய காலமாக ஏப்ரலிலே முதல் வாரம் அமைகிறது. ஆகையினால அப்படி ஒரு அற்புதம், அதுவும் அற்புதம் தான். கோபமாக இருப்பவன் கோபமில்லாத ஒரு சூழ்நிலை, தாயோடு இருக்கக்கூடிய சேய் குழந்தை போன்று பிரச்சனைகளை உருவாக்காமல் இருப்பான். வாழ்க்கை துணையோடு இணக்கமான விஷயங்கள் அற்புதத்தை தரும். வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும்.
வீண் விவாதங்கள், வாக்குவாதங்களை வீட்டிற்குள் வைத்துக் கொள்ளக்கூடாது. மன அமைதி என்பதை வைத்திருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். பேச்சிலே மரியாதை கலந்த பேச்சு, அது இல்லத்திலே இருப்பவர்கள் அல்லது வெளியிலே இருப்பவர்களோடு கூட இல்லத்திலே மரியாதை கலந்த பேச்சு இருந்தால் உள்ளத்தில் இனிமை என்பது இருந்து கொண்டே இருக்கும். சாதாரணமான விஷயங்கள், அதாவது பிரச்சனையாக இருந்தது போய் இப்போது சாதாரணமாகவே இருக்கும். அந்த சாதாரணமாக இருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரும். வெகு விரைவிலேயே மிக பெரும் அற்புதங்களை, மகிழ்ச்சிகள் எல்லாம் தரக்கூடிய கல்வி சூழ்நிலைகள், குடும்ப சூழ்நிலைகள், பணபலம் இவையெல்லாம் மாறும். இந்த செவ்வாய் இருக்கக்கூடிய அந்த நிலையை வைத்து பார்க்கும்போது, அதோடு மட்டும் சில நோய் பற்றிய பிரச்சனைகளை எல்லாம் பார்க்கும்போது இந்த வாரத்தை, இந்த மாசத்தை பொறுத்தவரையில சற்று த்ரோட் இன்ஃபெக்ஷன், தொண்டை சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் பிரச்சனை, சளி, இரும்பல், இதனால் ஒரு தலை பாரமாக ஒரு மனச்சுமை போன்று ஏதோ ஒன்று தலை அழுத்துவது போன்று இருக்கும். ஆனால் அது வெகு விரைவிலேயே சரியாகும். எளிய மாத்திரைகள், உரிய மருத்துவரை பார்த்து பரிசோதித்து மாத்திரை எடுத்துக்கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். இப்போது உங்களுக்கு தேவை சோம்பேறித்தனம் இல்லாமல் வேலை செய்வது, கடின உழைப்பு, நேர்மை. ஏதேனும் ஒரு குறுக்கு வழியிலே சென்று சாதித்து விடலாம் என்று பார்த்தால் அதற்கு வழிவிட ராகு தயாராக இருப்பான். ஆனால் சனி பகவானும் அங்கு இருக்கக்கூடிய குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய காரணத்தினால் குறுக்கு வழிகளை பயன்படுத்தாதீர்கள். கல்வி, ஐந்தாம் இடத்து நாயகன் மூன்றிலே உச்சம் பெற்றிருப்பது மிக சிறப்பு. சற்று எதை கற்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதிலே சற்று ஆழ்ந்து கல்வி என்பது இருக்கிறது. ஆணவம் இல்லாத கல்வி. சிலர் மதிப்பெண் நூறு வைத்திருக்கிறேன் என்று நூற்றுக்கு நூறு வாங்கிவிட்டேன் என்று ஆட்டம் போடுவார்கள். அது சரிவை தந்துவிடும். மகரத்திற்கு இது நிச்சயம் கவனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். சற்று பண்போடும் பாசத்தோடும் மதிப்போடு, அதாவது உரிய மதிப்பை உங்களுடைய ஆசிரியர் பெற்றோர்களுக்கு தந்து கல்வியிலே கவனமாக இருக்கிறீர்கள். நீங்கள் படித்தது சரிதானா, சொல்லக்கூடிய விடை சரிதானா என்று பயிற்சி, பிராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட். ஆகையினால இந்த பயிற்சி பெற்று பெர்ஃபெக்டாக மாறும்போது உங்களுடைய நிலைகளை அடுத்தவர் நிச்சயமாக உங்க தொட்டு பார்க்க முடியாது. மகரத்தின் ஸ்டைல் தனி ஸ்டைலாக இருக்கும், பதிலானாலும் சரி நடத்தையானாலும் சரி. காதல் என்று பார்க்கும்போது ஒன்று மற்றும் ஐந்தாம் அதிபதிகள் இணைந்திருப்பது என்பது அந்த மனதிற்குள்ளே காதல் வரும், உடலுக்குள் அந்த ஒரு ஆற்றல் வரும். ஆகையினாலே அற்புதமான இணைவாகத்தான் இது இருக்கிறது. இந்த காதல் சார்ந்த விஷயத்திலே வெற்றிக்கான வழிகள் எல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் மே பதினெட்டு வரை ராகு இணைவு இருக்கக்கூடிய இந்த மூன்றாம் இடத்துல ராகுவும் இருக்கக்கூடிய காரணத்தினால் வாழ்க்கையிலே சந்தேகம், குடும்பத்திலே சந்தேகம், காதலர்களோடு சந்தேகம், நட்போடு கூட சந்தேகம், ஏதோ ஒன்று இவர்கள் வேற ஏதோ மாற்றி யோசிக்கிறார்களா, நம்மை விட்டு விடுவார்களா என்ற சந்தேக மனப்பான்மையோடு பழகாதீர்கள்.
வாழ்க்கை துணையோடு பயணங்கள் மேற்கொள்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இந்த மாதம் கிடைக்கும். பயணங்கள் அதிர்ஷ்டத்தை தரும். அற்புதமான பயணங்களாக மேற்கொள்ளுங்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்த்து விடுங்கள். அதிர்ஷ்டம் இருக்கிறதா என்றால் புதன் இருக்கக்கூடிய நிலை, புதன் நீச்சப்பட்டிருந்தாலும் கூட அந்த நீச்ச புதன் வக்கரமாகி உச்சம் பெற்று நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரனோடு இணைந்து சனி பகவானோடு இணைந்திருப்பது வெற்றியை தரும். மேலும் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்ப்பது என்பது இதற்கு முன்பு நீங்கள் செய்த உழைப்பிற்கு அதிர்ஷ்டம் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அதற்காக சுரண்டல் லாட்டரி இது போன்ற விஷயங்களில் இப்போது ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. காரணம் என்னவென்றால் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திலே கேது, கேதுவின் மீது குரு பார்வை, அந்த குரு சனியினுடைய கட்டுப்பாட்டிலே, சனி பார்வையிலே. ஆகையினால் உங்களுக்கு உரிய விஷயங்கள் வரும். தேவையற்ற விஷயங்களிலே சென்று காசை சிக்க விடாதீர்கள். மனம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைக்கு சென்று புலம்பாதீர்கள். பதினாலு ஏப்ரலிலே சூரியனும் உச்சமடைந்து விடுவார். இதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய இல்லம் சார்ந்த, வாகனங்கள் சார்ந்த அல்லது தொழில் சார்ந்த ஏதேனும் சுகங்கள் குறைந்திருக்கிறது என்றால் அரசு மூலமாக அனுகூலங்கள் பெற்று இதுவரை நடக்காததை எல்லாம் நடத்தி தருவதற்கு அற்புதத்தை தருவார். மூன்றாம் வீட்டிலே ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாம் இணைந்திருப்பதில் இந்த சூரியன் மட்டும் பதினான்கு ஏப்ரலிலே அவர் உச்சம், உச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய சூரியனாய் இருப்பார். இப்படி சூரியன் தரக்கூடிய அற்புதம், இந்த சூரியனுடைய அந்த பார்வை பலம் வேறு இருக்கும். அந்த சூரியன் உங்களுக்கு பல சிறப்புகளை தருவார். சூரியனும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது நேர்மையான நிலையிலே, அதாவது இந்த தமிழ் வருடம் பூத்தது பின்பு அற்புதமாக உங்களுடைய தொழில் வளம், தொழிலுக்கு தேவையான அரசு விஷயங்களை அணுகி கேட்கும் போது சற்று அங்கு ஆணவமோ அதிகாரமோ நீங்கள் படுத்தாமல் அன்பாய் பேசினீர்கள் என்றால் இது ஒரு அமைப்பு. ஏனென்றால் எப்படியாவது பேசி ஒரு விஷயத்தை சாதித்துக் கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய கிரகநிலை, சாதித்து காட்டலாம். ஒரு லைசன்ஸ் வேண்டுமென்றால் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதே சமயத்துல அதிர்ஷ்டம் இருக்கிறது. சில நாட்களிலே சந்திராஷ்டம தினம் போன்ற விஷயங்களில சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். பயணங்கள், நீண்ட நெடுந்தூர பயணங்களை இரவில் செய்யக்கூடாது. எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய சில நாட்கள் என்றால் இந்த மாதத்திலே ஏப்ரல் மாதம் பொறுத்தவரையில் மகர ராசிக்கு எட்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல காலை ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து ஏஎம் முதல் பத்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு நாலு பி எம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் எட்டு ஒன்பது பத்து ஆகிய மூன்று நாளும் சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறது. இவற்றிலே சற்று உங்களுடைய வேலைகளிலே கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது, புதிய நீண்ட நெடுந்தூர பயணங்களை துவக்காமல் இருப்பது, வீண் விவாதங்களுக்குள் சிக்காமல் இருப்பது, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். மாதத்தினுடைய இந்த ஏப்ரல் மாதத்தின் பிற்பகுதியில உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம். அதிகாலை எழுந்தவுடன் பத்து நிமிடம் தியானம், இரவிலே தூங்க போகுவதற்கு முன்பு ஒரு பத்து நிமிடம் தியானம், யோகா தியானம் எல்லாம் செய்வது, குறைந்தபட்சம் நடைபயிற்சியாவது செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். தொழில் வளம் இந்த வார இந்த மாதத்தை பொறுத்தவரை தொழில் வளம் அற்புதமாகவே இருக்கும். இந்த மாதத்திலே கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய நாட்கள், அதாவது சாதாரணமாக இருப்பதை விட சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தேதிகள் ஒன்று, எட்டு, ஒன்பது, பத்து, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது ஏற்றத்தை தரும். பிரச்சனைகள் இல்லாத ஒரு சந்தோஷ மாற்றம். மகர ராசி அன்பர்களே, மீள்கிறது சிம்மாசனம். உங்களுடைய ஏழரை சனிக்கு குட் பை. இனி ஏற்றம்தான். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசி மகர லக்னத்திலே இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் மற்ற சோசியல் மீடியாக்களிலும் இந்த லிங்கை நீங்கள் ஷேர் செய்யுங்கள். எனது அன்பு நேயர்களே, நன்றி.